வணக்கம் குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாம் தமிழ் எண்களை தான் பாடலாக கற்றுக்கொள்ளப் போகிறோம். வாருங்கள் கற்றுக்கொள்ளலாம். இங்கே என்ன இருக்குது பாருங்க, ஒரு ஊர் இருக்குது. எத்தனை ஊர்? ஒன்று. சொல்லுங்க, ஒன்று. இங்கே எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள்? இரண்டு. எத்தனை? இரண்டு. இங்கே எத்தனை சிறுவர்கள் இருக்கிறார்கள்? மூன்று. மூன்று. இங்கே எத்தனை நிலங்கள் உள்ளன? நான்கு. எத்தனை நிலங்கள்? நான்கு நிலங்கள். எத்தனை வீடுகள் உள்ளன? ஐந்து. சொல்லுங்க, ஐந்து. கிணறுகள் எத்தனை உள்ளன? ஆறு. ஆறு. இங்கே என்ன இருக்கு பாருங்க, மரம். எத்தனை மரங்கள் உள்ளன? ஏழு. சொல்லுங்க நீங்களும், ஏழு. இந்த மரத்தில் எத்தனை கிளைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எட்டு. எத்தனை கிளைகள்? எட்டு. எத்தனை பழங்கள் பழுத்திருக்கு? ஒன்பது. ஒன்பது. இந்த பழங்களை உண்பதற்காக எத்தனை பறவைகள் இங்கு வந்தது தெரியுமா? 10 பறவைகள். எத்தனை பறவைகள்? 10 பறவைகள். இதை நாம் பாடலாக பாடலாமா? ஊர் ஒன்று இருந்ததாம், இரண்டு நபர்கள் வாழ்ந்தனர், மூன்று பிள்ளைகள் பெற்றனர், நான்கு நிலங்கள் வாங்கினர், ஐந்து வீடுகள் கட்டினர், ஆறு கிணறுகள் வெட்டினர், ஏழு மரங்கள் நட்டனர், எட்டு கிளைகள் விட்டன, ஒன்பது பழங்கள் பழுத்தன, 10 பறவைகள் வந்தன, கொத்தி கொத்தி தின்றன, பறந்து அவை சென்றன. மீண்டும் ஒரு முறை பாடலாமா? ஊரொன்று இருந்ததாம், இரண்டு நபர்கள் வாழ்ந்தனர், மூன்று பிள்ளைகள் பெற்றனர், நான்கு நிலங்கள் வாங்கினர், ஐந்து வீடுகள் கட்டினர், ஆறு கிணறுகள் வெட்டினர், ஏழு மரங்கள் நட்டனர், எட்டு கிளைகள் விட்டன, ஒன்பது பழங்கள் பழுத்தன, 10 பறவைகள் வந்தன, கொத்தி கொத்தி தின்றன, பறந்து அவை சென்றன. இந்த பாடலை நீங்களும் பாடி பழகுங்கள். நன்றி குழந்தைகளா. நாம் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.